வணக்கம் நண்பர்களே, சென்ற வீடியோவில் கோரக்பூர் ரயில் நிலையத்துடைய ஒரு அதிசயமான அமைப்பை பற்றி பார்த்தோம். இப்போ நான் கோரக்பூரை சுற்றி முடிச்சுட்டு அங்கிருந்து ஒரு இரவு நேர ட்ரெயின் மூலமாக அதிகாலையில் வந்து நான் வந்து டெல்லி வந்து சேர்ந்தேன். ஸோ டெல்லியிலேருந்து ஒரு பகல் நேர ட்ரெயின் மூலமாக amritsar வந்து சேர்ந்தேன். ஸோ அந்த amritsarல் வந்து பார்க்கக்கூடிய முக்கியமான இடங்கள் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஜாலியன்வாலாபாக் அந்த படுகொலை நடந்த இடம், அந்த ஒரு தோட்டம் மாதிரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் அது பகல் நேரத்தில் போனால் தான் பார்க்க முடியும். ஆனால் நான் போய் சேரும்போது சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு ஆகிட்டதுனால அந்த பார்க்கை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொற்கோவில், கோல்டன் டெம்பிள், சீக்கியர்களுடைய ஒரு பொற்கோவில். ஸோ அந்த பொற்கோவில் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நான் ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்குறேன். அது பகல் நேரத்தில் பார்த்துருக்குறேன். ஸோ முதல் முறையாக இரவு நேரத்தில் அழகான மின் ஒளியில் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த இரவு நேரத்தில் பார்க்கக்கூடிய அந்த பொற்கோயிலானது ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அந்த பொற்கோயில் சம்பந்தப்பட்ட அந்த வீடியோ காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் three sixty.
Amritsar railway station.
இங்கே வந்து சேர்ந்தது நான் சாயங்காலம் ஆனாலும் மறுநாள் காலையில் உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்தேன். ஸோ இரவு நேரம் ஆகிட்டபடினால இன்றைக்கு நான் வந்து பொற்கோயில் மட்டும்தான் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஏன்னா மறுநாள் காலையில் வந்து நான் கர்தார்பூர் போகணும். ஸோ இந்த ரயில்வே ஸ்டேஷன் வாசல்லே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இலவச பஸ் ஒன்று விட்டுருக்குறாங்க. அது தொடர்ந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து பொற்கோயிலுக்கு ஃப்ரீயாக அடிச்சுட்டு போவாங்க. க்யூ இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பத்து நிமிட பயணம் தான். ஸோ அந்த பொற்கோயிலுக்கான இலவச பஸ்ஸில் இப்போ நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ முன்பு பார்த்ததுக்கு இப்போ நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நினைவு சின்னதாக வச்சுருக்கிறாங்க. ஸோ பஸ்ஸை விட்டு இறங்கிட்டோம். இப்போ கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் பொற்கோயிலுக்கு போகணும் போல இருக்குது. போகிற பாதையெல்லாம் நல்ல அகலமாக பிரகாசமாக வெளிச்சத்தோடு இருக்குது. இந்த போகிற பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜாலியன்வாலாபாக் நினைவு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துல ஒரு நினைவு சின்னம் ஒன்று இப்போ ஏற்படுத்தியிருக்காங்க. மார்பிள் கல்னால இருக்குது. இதுதான் அந்த நினைவு சின்னம்.
ஜாலியன் வாலாபாக் அந்த ஏரியா உள்ளே போகிறதுக்கு இப்போ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பகலில் வந்து பார்க்கலாம். ஸோ அவருடைய நினைவு சின்னம் ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் கோல்டன் டெம்பிள்.
ஸோ இந்த போகிற வழியில் கடைகள் உள்ள போர்டுகள்லாம் ஒரே மாதிரி டிசைனில் அமைச்சிருக்கிறாங்க. அதை கொஞ்சம் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுது. கோல்டன் நோக்கி டெம்பிள் நோக்கி போகிற பாதையெல்லாம் நல்லா பளிச்சுன்னு பிரகாசமாக இருக்குது. இந்த கோல்டன் டெம்பிளை வந்து ஹர்மந்திர் சாஹிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சீக்கியருடைய கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் போகலாம். அதாவது ஜாதி மதம் இல்லாமல் எல்லோரும் போகலாம். ஆனால் அவருடைய மதத்துடைய ஒரு சில கோட்பாடை பின்பற்றணும். அதாவது தலையில் வந்து டர்பன், தலப்பா அல்லது கர்ச்சிப் கட்டியிருக்கணும். சாப்பிடும் போதும் இறைவனை தொழும்போதும் கட்டாயம் கட்டியிருக்கணும். ஸோ இந்த கோல்டன் டெம்பிளுடைய முழு வியூ.
இந்த மாதிரி மின் ஒளியில் பார்க்குறது இதான் மொத தடவை. அதை பாருங்க, இது இதனுடைய தங்கம் வந்து இந்த குளத்துல வந்து அப்படியே ஜொலிக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக நான் அன்னைக்கு தெரிஞ்சுது.
சீக்கியருடைய கோயிலுக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி உணவு அருந்தும் போதும் சரி, இந்த அவங்களுடைய இந்த பொற்கோயில் வளாகத்துக்குள்ளே இருக்கும்போதும் சரி, தலை வந்து மறைச்சிருக்கணும் தலைமுடியை. அது ஆண்களாக இருந்தால் அப்படி ட-, தலையில் டர்பன் போட்டிருக்கணும், அல்லது இந்த மாதிரி கர்ச்சீப் கட்டிருக்கணும். பெண்களாக இருந்தால் முக்காடு போட்டுக்கணும். சாப்பிடும்போதும் இதே ஃபார்மாலிட்டியை ஃபாலோ பண்ணணும்.
இந்துக்களுக்கு எப்படி திருச்செந்தூர் பழனியெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்தலமாக ஆண்டுக்கு ஒரு முறையாக போயிட்டு வராங்களோ, அதே போல் இந்த பொற்கோயிலுக்கு சீக்கியர்கள் வந்து வருடத்துக்கு ஒரு முறையோ இரு முறையோ கட்டாயம் வந்துட்டு போகிறத வழக்கமாக கொண்டிருக்கிறாங்க. இந்த குளத்துல ஒரு முறை வந்து குளிக்கிறாங்க. லங்கர் ஹால் அப்படிங்கிற அமைப்பில் வந்து எந்நேரமும் வந்து உணவு வழங்கப்பட்டு கொண்டே இருக்கும். இங்கே வந்து நைட்டில் தங்குறவங்க கூட தங்கிக்கலாம். முழுக்க முழுக்க ராஜஸ்தான் வெள்ளை நிற மார்பிள் கற்களால் கற்கப்பட்டு கட்டப்பட்டு அங்கங்கே கருப்பு கலர் டிசைன் கொடுத்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த உட்கார்ந்து பார்க்கும்போது கூட இது தனி அழகாக தெரிகிறது. ஸோ ஆண்கள் குளிப்பதற்கென்று ஒரு தனி இடம், சிலர் குளிச்சுட்டு இருக்கிறாங்க. பெண்கள் குளிப்பதற்கென்று மறைவாக அந்த பக்கம் இடம் கொடுத்துருக்குறாங்க. ட்ரெஸ் மாற்றுறதுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பொற்கோயிலுடைய நான்கு பக்கங்களையும் பார்த்தீங்கன்னாக்கா குடிப்பதற்கு இலவசமாக நல்ல சுத்தமான தண்ணீர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பிரசாதமும் நெய் பிரசாதமும் கொடுப்பாங்க. இதோ நம்ம இப்போ வந்திருக்கக்கூடிய இடமானது லங்கர் ஹால் என்று அழைக்கக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரமும் உணவு இலவசமாக பக்தர்களுக்கு வழங்கப்படும். இதில் சர்வீஸ் பண்ணுறாங்க அத்தனை பேருமே வந்து வேலைக்காரங்க கிடையாது, எல்லாமே நேர்ந்துக்கிட்டு வேலை செய்கிறவங்க. ஸோ எல்லாருக்கும் தட்டு வழங்குறது, தட்டை கழுவுறது, இடத்த சுத்தம் பண்ணுறது எல்லாமே இவங்க தான். பாருங்கள் எவ்வளோ தட்டு அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ எல்லாருக்கும் தட்டு, டம்ளரு, ஒரு ஸ்பூனு, கிண்ணம் எல்லாம் கொடுப்பாங்க. ஹால் பெரிய ஹால், ரொம்ப நேரம்லாம் ஆகாது. எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் மட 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 மடன்னு சாப்பாடு போட்டு அனுப்பிவிடுவாங்க. இவர்கள் உணவு வழங்கும் போது நாம் இரண்டு கைகளையும் ஏந்தி வாங்க வேண்டும் என்பது ஒரு உங்களுடைய மத விதி. உணவுங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கிறனால நானும் உட்காந்துட்டேன். இங்கே இங்கே சப்பாத்தி, அப்புறம் வந்து ஒரு வெண் பொங்கல் மாதிரி ஒரு ஐட்டம் கொடுத்தாங்க. அப்புறம் இனிப்பு பாயாசம் கொடுத்தாங்க. தொட்டுக்கிறதுக்கு சப்ஜியும் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. வேணுங்கிற அளவுக்கு வாங்கலாம், ஆனால் வேஸ்ட் பண்ணக்கூடாது. வேஸ்ட் பண்ணால் சிச்சியம் சத்தம் போடுவாங்க அவங்க.
ஸோ இரவு நேர உணவு வந்து இங்கே இந்த லங்கர் ஹாலில் இலவசமாக முடித்து மீண்டும் ஒரு முறை இந்த கோயிலை மற்ற ஒரு பாதி பகுதி அப்படியே வலம் வந்தேன். மீண்டும் பார்க்கும்பொழுது இந்த இடத்த பிரிய மனமில்லாத அப்படி ஒரு குளுமையான ஒரு இடம் இது. மீண்டும் இந்த இடத்த விட்டு புறப்பட்டு அப்படியே லாட்ஜுக்கு தங்குவதற்கு வந்துட்டேன். மறுநாள் காலையில் நான் கர்தார்பூர் பயணம் தயாராகணும்.
என்ன நண்பர்களே, இந்த கோல்டன் டெம்பிள் பற்றிய இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தா எங்களை பற்றி நீங்கள் கமெண்ட்ஸ் பகுதியில் தாராளமாக தெரிவிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.